Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீகிருஷ்ணர் கதைகளில் அடே பாலகா கிருஷ்ணா, உன் தரிசனம் எனக்கு மறுக்கப்படுவது எந்த விதத்தில் நியாயம் என்று கதறி அழுத உடுப்பி பக்தர் ஸ்ரீ கனகதாசரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ கிருஷ்ண பக்தரான கனகதாசர் உடுப்பி கிருஷ்ணன் கோவில் சென்றார். கூட்டம் அதிகமாக இருந்ததால் சேவகர்கள் பக்தர்களை ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தார்கள். உள்ளே செல்ல முயன்ற கனகதாசரிடம் அவரது குலம் குறித்து விசாரித்தனர். இடையர் குலம் என்று சொன்னதும் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினார்கள். காவலர்களே, எல்லா மனிதர்களும் பிறப்பால் ஒன்றுதான், குலத்தால் பிரிப்பது நியாயமல்ல என்று கனகதாசர் சொல்லியும் மறுத்தனர். இருந்தாலும் தாசர் நம்பிக்கை இழக்கவில்லை. உடுப்பி கிருஷ்ணனை தரிசித்து விட்டுத்தான் ஊர் திரும்ப வேண்டும் என்று உறுதி பூண்டார். அடே பாலகா கிருஷ்ணா, உன் தரிசனம் எனக்கு மறுக்கப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? சதா சர்வ காலமும் உன் சிந்தனையிலேயே மூழ்கி திளைக்கும் இந்த பக்தன் மீது இரக்கம் காட்டு என கோவிலுக்கு பின்பக்கமாக வந்து கதறி அழுதார். அதுவரை கிழக்கு நோக்கி நின்று அருள்பாலித்த கிருஷ்ணர் சிலை பின்பக்கமாக மேற்கு நோக்கி திரும்பியது. அத்துடன் தனது உண்மையான பக்தன் தரிசிக்கும் வகையில் சிலையின் கையிலிருந்த மத்து சுவரில் துவாரத்தை உண்டாக்கியது. துவாரத்தின் வழியாக கிருஷ்ணரின் திவ்ய தரிசனம் கனகதாசருக்கு கிடைத்தது. அன்றிலிருந்து உடுப்பி கிருஷ்ணர் மேற்கு நோக்கியே நிரந்தரமாக நின்றுவிட்டார். கனகதாசர் கண்டு தரிசித்த அந்த துவாரம் கனகனகிண்டி எனப்படுகிறது. உடு என்றால் நட்சத்திரம், பா என்றால் தலைவர், உடுபா என்றால் நட்சத்திரங்களின் தலைவன். அதுவே நாளடைவில் மருவி உடுப்பி என்று ஆயிற்று. அதாவது சந்திரனுக்கு இருபத்தி ஏழு மனைவியர். அதில் முதல் மனைவி பெயர் ரோஹிணி. அவள் மேல் மட்டும் சந்திரனுக்கு அழாதி பிரியம். அது மற்றவர்களுக்கு பொறாமையாக இருந்தது. உடனே அது பற்றி தன் தந்தையான தட்ச பிரஜாபதியிடம் புகார் செய்தனர். அதை கேட்ட தட்ச பிரஜாபதி அவனுக்கு இன்று முதல் நீ தேய்ந்து போவாய் என்று சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தை நீக்குவதற்காக அவன் உடுப்பி வந்து கிருஷ்ணரை வழிபட விமோச்சனம் கிடைத்தது. நட்சத்திரங்களின் தலைவன் சந்திரன் வழிபட்டதாலும் அவருக்கு உடு பா நட்சத்திரங்களின் தலைவன் என்று பெயர் வந்தது. உடுப்பா நாளடைவில் மருவி உடுப்பி ஆயிற்று. இதுவே உடுப்பி கிருஷ்ணன் தோன்றிய வரலாறு. இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், ஆன்மீக குறிப்புகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.